நீங்கள் தைரியசாலியா பயப்பட மாட்டீங்களா? அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பயப்படுங்களா யாரும் தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா இது பயங்கரமான உண்மை கதை. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எகிப்தில் சரியா 1992 மம்மியை தேடி ஒரு கூட்டம், பொக்கிஷங்களை தேடி ஒரு கூட்டம் வருது. அதை பார்த்துட்டு அங்கிருந்து உள்ளூர்வாசி ஒருத்தர் இங்கெல்லாம் எதுவும் கிடைக்காதுங்க, வாலி ஆஃப் கிங்னு ஒரு பள்ளத்தாக்கு இருக்கு, அங்கே போய் தேடுன்னு அனுப்பிச்சு விட்றாங்க. அங்கே தேடிக்கொண்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் ஒரு கல் தடுக்கி விழுறான். அந்த கல்லை நவுத்தி விட்டு பார்க்கும் பொழுது உள்ள ஒரு படிக்கிற சுரங்கப்பாதை இருக்கிறத பார்க்குறாங்க. கீழே போனோடனே தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு கேட்டை பார்க்குறாங்க. ஆனால் அந்த கேட்டு பக்கமாக ஒன்று எழுதிருக்கு. அது என்னன்னா, உள்ள போகாதீங்க, உள்ள தூங்கிருக்கிற மம்மியை எழுப்பிடாதீங்க, எழுப்பிட்டா எத்தனை பேர் இருந்தாலும் அது விடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் கட்டுக்குன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் உள்ள போறாங்க. உள்ள கொட்டி கிடக்கிற தங்கங்கள் பொக்கிஷங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க. ஆனா அங்கிருந்து ஹார்வர்டு ஒரு ஆராய்ச்சியாளர் பக்கம் அந்த மம்மியை பாக்குறாரு. அந்த மம்மியை உடனே லண்டனுக்கு எடுத்துன்னு போய் பிரிச்சு மேறாரு. ஆனா கிடைச்ச அதிர்ச்சியான தகவல் என்ன தெரியுமா? அது ஒரு அரசரோட உடல். இவர் பேர் டூட்டா காமன் தெரிய வருது. இவருடைய 18வது வயசுல கொடிய நோயால இறந்து போறாரு. இவருடைய பிணத்தை யாரும் திறக்க கூடாதுன்னு அப்போ இருந்த மந்திரவாதிகள்லாம் வச்சு மூடுறாங்க. ஆனா அதை திறந்ததால ஒவ்வொரு ஆராய்ச்சியாளர்களும் ஒவ்வொரு நோயால இறந்து போறாங்க. இதெல்லாம் நம்பாத ஹார்வர்டு இதெல்லாம் ஒரு கெட்ட கதை நம்புறாரு. ஒரு நாள் ஹார்வர்டுக்கு ஒரு கொடிய நோய் வருது. அப்புறமேட்டுக்கு ஹார்வர்டுக்கு ஒரு சின்ன பயம் வருது. அந்த பயத்திலே இவரும் தூக்குப்போட்டு இறந்தாரு. இது மம்மியின் சாபமா இல்ல அவருடைய பயத்தால் தூக்கு போடுகிறான்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்த சந்திப்போம். Bye bye, tata.